செல்ல குட்டி, நான் உனக்கு பெடிகிரிலாம் வாங்கி தரேன், நல்லா சாப்பிடணுன்னு. ஜுஜு ஜுஜு.
மச்சான், கறி சாப்பிடணும் போல இருக்குடா.
கறி இல்லாம காஞ்சு போயிருக்கேன்டா.
கறி சாப்பிட்டு ஆறு மாசம் ஆயிடுச்சு.
நிஜமா உங்களுக்கு கறி சாப்பிடணும் போல இருக்குல்ல? அது எந்த கறியாக இருந்தாலும் பரவாயில்லல்ல. அந்த பொண்ணு நல்லா கொழு கொழுன்னு நாயை வச்சிருக்கு. அந்த நாயை இன்னைக்கு நைட்டு தூக்கிறேன்டா. கொஞ்சிக்கோ கொஞ்சிக்கோ, நல்லா கொஞ்சிக்கோ. இஞ்சி பூண்டு மசாலாலாம் ரெடியாக வைங்கடா, விடிய காத்தால வந்துடுறேன்.
ஐயோ, என் நாயை காணுமே, நான் என்ன பண்ணுவேன்?
நாட்டாம பாதம் பட்டா அங்க வெள்ளாம விளையுமடி.
ஏய் சோ, என்ன பேச்சு பஞ்சாயத்துல? அமைதியா இருக்க மாட்டீங்க? எங்கடா அந்த தடி மட்டும் பையன்?
ஐயையோ, நான் என்னத்த சொல்லுவேன்?
சொல்லுமா.
ரெண்டு நாளா என் நாயை காணும் நாட்டமைய.
மங்குனி மண்டையா கொடை எனக்கு புடிடா, நீ ஏம்மா நித்திட்ட சொல்லுமா.
எதுக்கு இந்த பொம்பளை இப்படி நெஞ்சில நெஞ்சில அடிச்சுக்குதே தெரியலையே. என்னால் நிம்மதியாக பால் கூட குடிக்க முடியலையே. ஏதோ சொல்லுது, புலம்புது. டேய் எவன்டா அவன்? இந்த பொம்பளை அழுவுறது கூட தெரிலையாடா. எவன்டா அவன் அந்த நாயை திருடினவன்?
ஏய் தடி பசங்களா, நாட்டாம பக்கத்தில் ஒரு சொம்பு இருக்கும்னு தெரியாது?
ஒத்துக்கங்கடா, இல்லைன்னா உங்களெல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவேன்.
இப்போ தண்ணி தாக எடுக்குது, என்ன பண்ணுறது? குழந்தையோட பால் புட்டி தான் இருக்கு சாமி. அவசரத்துக்கு ஒன்றும் பாவம் இல்லை, குர்ரா.
நாட்டாமையா, நாயை திருடினதும் உண்மைதான், அதில் மசாலா பொடி போட்டு சாப்பிட்டதும் உண்மைதான். ஐயா நான் பொய் சொல்லையா, ஏன் நான் மட்டும் சாப்பிட்லையா, என் கூட இருக்க இந்த பூசணிக்காய் மண்டைன்னு சாப்பிட்டாயா.
ஆக எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்ருக்கீங்க என்ன?
ஐயா உங்கள் பக்கத்தில் இருக்க அந்த நீல கலர் சட்டை போட்டு தடியனும் எங்கள் கூட சாப்பிட்டாயா.
ஐயையோ, போட்டு தந்துட்டானே இந்த படுபாவி.
நாட்டாமையா நாட்டாமையா, அந்த நாய்க்கறி எவ்வளோ ருசி தெரியுமா? நீங்கள் வந்திருந்தா கூட நிறையா சாப்பிட்ருப்பீங்க, அவ்வளோ ருசிக்கு மேலே ருசி.
அதான் கூப்பிடல, கூப்பிட்டானா வரமாட்டான்டா சொல்லுவேன்.
இன்னும் அந்த ருசி என் நாக்கு விட்டு போகலன்னா பார்த்துக்கோங்களேன்.
பாவி, இதை தெரியாம நான் ஒரு லெக் பீஸை வேற சாப்பிட்டேனேடா. ஓ, வயிறெல்லாம் கலக்குதே, பிச்சுட்டு போகும் போல இருக்கே.
அதனால தான் ரெண்டு நாளா நாய் மாதிரி குலைக்கணும் போல இருக்கா.
அப்படியா இருந்துச்சு? நிஜமாவா சொல்ற?
ஏம்மா, அது என்ன உன் கையில் போண்டாவா? கொஞ்சம் குடுமா. இவனுங்க பஞ்சாயத்தை கேட்டு கேட்ட பசி வந்துருச்சு.
நாட்டாம என்னமோ பெரிய தீனி பண்டாரமா இருப்பார் போல. அப்படியெல்லாம் சொல்லாதடா, உன்னை உதச்சே போடுவேன்.
ஐயோ, நம்மளை திட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க போல. தீர்ப்பை வழங்கிட வேண்டியது தான். உன்னை அடிக்கணும் தான் தோணுச்சு, என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. சரி, என்ற தீர்ப்பை பார்த்துக்கோ. பதினெட்டு பட்டியில் இருக்கிற எல்லா நாயும் நீ தான் பட்டி போட்டு மேய்க்கிற. இன்னிலேருந்து உனக்கு அதைத்தான் வேலை. இதுதான் என்ற தீர்வு.
ஓ நாட்டாம பாதம் பட்டா அங்க வெல்லாம விளையுமடி. நாட்டாம கையசைச்சா மாசம் நாலு மழை பொழியுமடி. ஓ.